ஏய்! சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன். சாக்கடை முன்னாடி இல்ல, பயாம நில். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு பண்ணேமா.
அடே பொட்ட பொறுக்கி பயந்தாங்கொழிப்பால பயந்து ஓடுறதுக்கு நான் என்ன பல்லு புடுங்கின பாம்புன்னு நினைச்சியா? ஒத்த ஒத்த கொத்த வாடா கொம்மால டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துல தான்டா நிக்கிறேன். ஒத்த கடை டிரான்ஸ்ஃபார்ம்ல தான்டா நிக்கிறேன். வாடா கொம்மால மோதுவான். ரோட்டுல இருக்கும் சின்ன சின்ன பள்ளம், நீங்கெல்லாம் இருக்கிறது என்னோட உள்ளம். ஓத்தா வீரமணி பயலுகடா நீங்களாம். வீரமணி கிடையாது, இப்ப நான் வேறமணி.
3 பேர் என்ன ஓட ஓட வெட்டுற மாதிரி கனவு கண்டிருக்கேன். விடிய காலம் 4 மணிக்கு கண்ட கனவு. எனக்கு இதுக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. ஓட ஓட வந்து வெட்டுறாங்க பின்னாடி முதுகுல கழுத்துல பார்த்து கரெக்டா. என்னதான் இருக்கும் நண்பர்களே, ஏன் வெட்டுற மாதிரி கனவு வரும்? ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்களா.
சப்போஸ் நம்ம பாஸ் ஆயிட்டா காலேஜ் போயிடலாம். ஃபெயில் ஆயிட்டா நீ கொத்தனாரு, நான் சித்தாளு.
அண்ணா, happy marriage, happy marriage, happy marriage, happy marriage to you, to you, to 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 you marriage, to you marriage, today, today, today your marriage.
ஏழை ஏன் மாமா மவனே, நீ ஏன் நெத்தியில குங்குமம் வச்சு அழகு பாப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்படி என் நெத்தியில நீ விபூதி அடிச்சு விட்டு வேடிக்கை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா. நல்லா அடிச்சு விட்ட போ, மிரட்டி விட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் உங்க நான் வந்து என்ன பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாட்டு ஒன்று பாருங்க, கேட்டு போங்க. ஆன்சர் மாட்டி நீல மடி இருக்கு, மடி நீல காம்பு இருக்கு, மண்டி போட்டு உமுங்கடா அருவ கெட்ட கொப்பனுங்க.